எந்த குடும்ப பின்னணியில இருந்தும் எந்த விஷயத்தையும் சாதிக்கலாம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு.
எந்த வெற்றிக்கு காரணம்னு சொன்னா நான் முதல் சொல்வேன் அவமானம். நான் படாத அவமானம் இல்லை.
எங்களுக்குன்ற ஒரு லட்சியம் இருக்க வேணும். தன்னம்பிக்கை, விடாமுயற்சியோட ஒரு வேலையில நாங்கள் ஈடுபடுவோமா இருந்தால் நிச்சயம் நாங்கள் ஒரு வெற்றி பாதை அடைவோம்.
பணம் வந்து கட்டாயம் தேவை. அதுக்காண்டி பணம் மட்டும்தான்ன்றதும் இல்லை. பணத்தை மட்டுமே நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னு சொன்னா பணம் வந்து எல்லா விஷயத்தையும் கொண்டு வராது.
நான் சாகும் வரையும் அம்மு சர்ப்ரைஸ்ன்றதை நான் பிராண்ட் ஆக்கிட்டு தான் நான் இது செய்வேன். அது வரையும் அது ஓடிக்கொண்டு தான் இருக்கும். எனக்கு லாபம் வருதோ நட்டம் வருதோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் சந்தோஷமா அதை கொண்டு போகணும், நான் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும் என்றதான் இந்த ஒரு இது.
எந்த பிஸ்னஸ்லயுமே வந்து போட்டி இருக்கும், அது ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியிருக்கும். அதை நீங்க தனித்துவமா செய்ய வேணும்.
காசு தான் கடவுள் என்றார்கள். ஆனா என்னை பொறுத்தவரையில காசு வந்து இந்த எந்த சுயதொழில காசுன்றது நான் பார்க்கிறது இந்த நேரத்தை.
பணம் என்றது அது நாங்கள் செய்கிற தொழிலுக்கும் நாங்கள் செய்கிற முயற்சிக்குமாக கிடைக்கிறது தான். அது ஒரு வெகுமதி என்று தான் சொல்லலாம்.
ஒவ்வொருவரும் தங்களை நம்பணும், என்னால முடியும், என்னால இதை கொண்டு போக இயலும் என்று தங்களை முதல் நம்பணும்.
Yarlcreators presents யாழின் யாத்திரிகளின் Spark Talk, sponsored by Sunsakthi Traders. வடக்கு கிழக்கின் அடிப்படை மாற்றங்களை உருவாக்க முயற்சிக்கும் சன்சக்தி நிறுவனத்தின் முதல் கட்ட பிரம்மாண்டமான பொதுநல மீன் வளர்ப்பு திட்டம் உருவாகி கொண்டிருக்கிறது. மேலதிக விவரங்களுக்கு www.sunsakthi.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும். என்லைட் கார்மெண்ட்ஸ், வடக்கின் முதல் தர ஆடை உற்பத்தி நிலையம் என்லைட் கார்மெண்ட்ஸ். ஆண் பெண் சிறார்களுக்குரிய ஜெர்சி வகைகள், பாடசாலை சீருடைகள், ஷர்ட்கள், டி ஷர்ட்கள், தொப்பிகள் என்று பலவிதமான ஆடைகளை முதல் தரமாக வடிவமைத்து உற்பத்தி செய்து வருகின்றார்கள் Enlight Garments, Udupiddy, Yazhpanam. Aquinas College Jaffna. OL மற்றும் ஏஎலின் பின்னர் உங்களின் சரியான உயர்கல்வியை சரியான இடத்தில் தெரிவு செய்யுங்கள். அக்வைனஸ் காலேஜ் யாழ்ப்பாணம் உங்களுக்கான ஆங்கிலம், சிங்களம் போன்ற மொழிசார் கற்கைகளையும் புகைப்படவியல் மற்றும் கணனித்துறை போன்ற துறைசார் டிப்ளோமா கற்கைகளை வழங்குகின்றார்கள். இன்றே அக்வைனஸுடன் இணைந்து வளமான சமூகத்தை உருவாக்கிடுங்கள். இலக்கம் 207, நாவலர் வீதி, Yazhpanam. Supported by SS Printers, Rajeswari Hall, Yazh Event, SJ Creative Clicks and Click Shot Art.
Welcome to Yarlcreators presents Yarlin Yathirikalin Spark Talks, sponsored by Sunsakthi Traders, Enlights Garments மற்றும் Aquinas College Yazhpanam, supported by Rajeswari Hall, SS Studio and Printers, Yazh Event, SA Creative Click Studio and Click Shot Art. இன்றைய ஸ்பார்க் டாக் நிகழ்ச்சிக்கு எங்களோடு யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பெண் சுயதொழில் முயற்சியாளர்களை சந்திக்க போகிறோம். லக்ஷ்மி ஃபுட் ப்ராடக்ட்ஸில் இருந்து திருமதி மதிவதனன் தர்மலட்சுமி அவர்களும், நித்யா ஆக்டிவ் குயின்ஸ்லேருந்து மிஸ் நித்யா தவராசா அவர்களும், மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து திருமதி சிவதுரை குலமங்கலம் அவர்களும், இவர்களோடு அமு சர்ப்ரைஸ்லேருந்து மிஸ் உமைப்பிரியா கனகராஜா அவர்களையும் சந்திக்க போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாக யாழ்ப்பாணத்தில் எங்களோட ஊர் வழியெல்லாம் சொல்லுவினம், கோழி மேய்ச்சாலும் கொர்ணமந்தில் மேய்க்கோணும் என்றால் அரசாங்க வேலை அவ்வளோ தூரத்துக்கு முக்கியமானது. இதை விட தனியார் துறைகளிலும் வேலை செய்யக்கூடிய நிறைய பேர் இருக்கிறார்கள். ஏன் நீங்கள் இந்த சுய தொழிலை தெரிவு செய்து அதில் பயணம் செய்து கொண்டிருக்கிறீங்க?
இது பெண் தலைமைத்துவ குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண். கட்டாயம் எங்களுக்கு ஒரு வருமானம் ஒன்று தேவைப்பட்டது. அதன் அடிப்படையில் வந்து அரசாங்கத்தில் வேலை செய்தால் குறிப்பிட்ட ஒரு சம்பளம் தான் எங்களுக்கு வந்து சேரும். சுயமாக நாங்கள் சுய தொழில் ஒன்றை மேற்கொண்டோம்னா எங்களுக்கு வந்து சுய அதிக அளவான சம்பளங்கள் வராது. எங்களுக்கு வந்து எங்களுக்கு தேவைக்கேற்ப மாதிரி நாங்கள் உழைச்சி கொள்ளலாம். அதால் வந்து நாங்கள் சுய தொழில் ஒன்றை மேற்கொள்வோம் ஒரு நோக்கம் இருந்ததால் நான் சுய தொழிலை மேற்கொண்டு சுய தொழில் செய்தேன்.
இப்போ நாங்கள் யூனிவர்சிட்டி போய் ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகிறது வந்து எங்களோட வாழ்க்கை செலவுக்காண்டி தான். ஆனாலும் அந்த திறமையை வச்சுக்கொண்டு நாங்கள் சுயதொழிலை ஒன்றை நாங்கள் செய்யக்கல அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நாங்கள் போகலாம். இப்போ அதில் வந்து ஒரு ஃபிக்ஸ்டான சேலரி தான் ஒன்று இருக்க போகுது. அடுத்த ஒரு ப்ரொமோஷன்ஸ் வாரன்னு சொன்னாலும் அவ்வளோ பெரிய அளவில் வராது. ஆனால் இங்கே வந்து நாங்கள் எங்கண்ட டேலண்ட்டை வந்து நாங்கள் டெவலப் பண்ண, எங்களோட பர்சனாலிட்டியை டெவலப் பண்ண டெவலப் பண்ண நாங்கள் வந்து எங்களோட இன்கம்மை வந்து இன்னும் கூட்டலாம். அதுக்காக சுயதொழில் தான் கவர்மெண்ட்டை விட பெஸ்ட்டாக இருக்குது.
இப்போ அரசாங்க தொழிலில் இருந்தாலும் தனியார் துறையில் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு சம்பளத்தை வச்சுக்கொண்டு ஒரு வட்டம், குறிப்பிட்ட ஒரு வட்டத்துக்குள்ளேயே திருப்பி திருப்பி சுற்றி கொண்டே இருக்கணும். ஆனால் சுய தொழிலை நாங்கள் இன்னும் எங்களை வளர்த்து கொள்ளக்கூடிய, அது பண ரீதியாக இருக்கட்டும் அல்லது பணம் எங்களை தனியான திறமைகளையும் வளர்த்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ரைட். நீங்கள் அம்மு சர்ப்ரைஸ் உமைப்பிரியா.
என்ன சொன்னா அரசாங்க வேலைன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சம்பளம் தான் எங்களுக்கு கிடைக்கும். இப்ப வந்து நான் சுய தொழில் எடுத்து செய்யறேன்னு சொல்லி சொன்னா அது வந்து எனக்கு தேவைக்கேற்ற மாதிரி நான் இது செய்யலாம். இப்ப அரசாங்கத்திலேன்னு சொன்னா நான் ஒரு ஆளுண்ட கீழே தான் நான் வேலை செய்வேன். சுய தொழில்னு சொன்னா அப்படி இல்லை. என் இஷ்டத்தின்படி நானே என்ன நல்ல வழிபடுத்தி கொண்டு போனேன்னு சொன்னா பிசினஸ் நல்லா இருக்கும். அந்த சுய தொழில இருக்க வழியால போகைக்கையும் என்ற நான் வந்து பிராண்டா காட்டி கொண்டு இருக்கலாம்.
அப்போ ஒட்டுமொத்தமாக எல்லாருடைய பதிலும் அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சரி அல்லது தனியார் துறையில் வேலை செய்தாலும் சரி ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்கு இருக்கணும். எங்களை வளர்ச்சி பாதையை கொண்டு செல்றதுக்குரிய வாய்ப்பு அதில் குறைவாக இருக்குது. ஆனால் சுய தொழில் என்ற ரீதியில் எங்களையும் எல்லா பக்கத்தாலையும் வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே சொல்கிறீங்க. ரைட். இப்போ இருக்கக்கூடிய ஒரு விஷயம், ஆரம்பத்தில் நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிக்க இருந்த அந்த நிலைமைக்கும் இப்போ இருக்கக்கூடிய நிலைமைக்கும் எப்படி இருக்குது இந்த நிலைமை?
ஆரம்பத்தில் வந்து நாங்கள் எங்களோட உற்பத்தியை வந்து வித்தியாசமான உற்பத்தி, மற்றவை செய்கிற உற்பத்தியை விட நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணுமென்ற இதில் வந்து நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்த நாங்கள். அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் செய்துட்டு வந்து அதை கொண்டே நாங்கள் சந்தைப்படுத்துறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இரண்டா ஒவ்வொரு கடையெல்லாம் நாங்கள் ஏறி இறங்கிக்க நானும் இந்த பிள்ளைகளும் தான் போவோம். இன்றைக்கு நாங்கள் பெண்கள் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் வந்து எங்களை வந்து அவ்வளவு முக்கியத்துவம் படுத்தையில் நிறைய பேர் புறக்கணிச்சும் இருக்கலாம். அதை விட நாங்கள் கொண்டு போன உற்பத்தி வந்து புதுசுன்றதால இது விற்காது, இது மக்களுக்கு இது புதுசாக இருக்கிறதால பெருசாக விற்பனை ஆகாதுன்று சொன்னதால் நாங்கள் அப்படி இருந்து நாங்கள் அதை விடாமுயற்சியால் இன்றைக்கு இந்த இடத்துல நிற்கிறோம்.
இப்போ எந்த ஒரு புது விஷயத்தை நாங்கள் சந்தைக்கு கொண்டு போய்க்கையும் அதுக்கு வரவேற்பன்றது உண்மையாகவே கஸ்டமர்ஸாக இருக்கட்டும் அல்லது போனால் ஒரு வியாபார ஸ்தலத்துக்கு உரிமையாளராக இருக்கக்கூடியவர்கள்ட்டையும் புதிய ஒரு முயற்சியை கொண்டு போய்க்க எப்பவுமே ஒரு தட்டி கழிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு சமூகத்தில் எல்லா இடத்தையுமே இருக்குது. உங்கள்கிட்ட
ஆரம்பத்தில் வந்து எந்த ஒரு இன்ஸ்டியூட், அது ஹெல்த் அண்ட் பியூட்டி இன்ஸ்டியூட்டாக இருக்கேக்கில் போட்டியாக இருக்கக்கூடிய சகல விஷயமே இந்த இன்ஸ்டியூட்டில் இருக்கேக்கில் எல்லாமே எல்லா பக்கமுமே வந்து போட்டி கூடவே இருக்கும். ஆரம்பத்தில் வந்து போட்டி குறைவாக இருந்தது. இப்போ வந்து நான் எல்லா விஷயமுமே செய்கிறதால, மற்றது 2 பிரான்ச் இருக்குது, அதால் வந்து கூடுதலான போட்டி தான் கூடவே இருக்குது. அந்த போட்டியை சமாளிக்கிறது தான் பெரிய கஷ்டமாக இருந்தது. மற்றபடி எந்த விஷயத்துல நான் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதால அப்போ என்ன தெரியல, இப்போ தெரியுது, அவ்வளோதான். அந்த போட்டியை கொஞ்சம் ஃபேஸ் பண்ணுறது ஓகே, அதை செய்கிறேன். பட் இருந்தாலும் கொஞ்சம் சில வேலையில கஷ்டமாக இருக்கு, அவ்வளோதான். அதை மட்டும்தான் நான் சேலஞ்சாக பார்ப்பேன்.
ஆரம்பிச்சு வந்து நான் குடும்பத்தோடு செய்வேன். வேறு சகோதரர்கள் இருந்தவை அவைகளோடு சேர்ந்து செய்வேன். நான் பிறகு இப்போ விரிவாக்கமாக வெளியில் உள்ள ஆட்கள் எல்லாரும் அயல விரட்டி என்று சொல்லி அவைகளுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறார்.
சொல்லி சொன்னா எனக்கு வந்து ஒரு ஆட்கள் வந்து தங்களால முடியாதுன்னு சொன்னா அதை வந்து செய்து காட்டணும் வந்து எனக்கு ஒரு விருப்பம். அந்த வகையில தான் நான் இந்த ஃபீல்டுக்கு வந்தேன். நான் முதல் வந்து நான் இந்த தொடர்க்கைக்கு வந்து 3 பேர் தான் சர்ப்ரைஸ் கிஃப்ட் செய்து கொண்டிருந்தவர். அது வந்து அதை கொண்டு வந்துடுறது வந்து கேட்டோடையே போயிடும். நான் வந்து அதை கொஞ்சம் வித்தியாசமா மெருகூட்டி செய்யணுமென்ற ஒரு ஆசை. அவைய வீட்டை அவங்க வீட்டுக்குள்ள போய் அவைய சந்தோஷப்படுத்தி கதைச்சு கேட்கலாம் வெட்டி அப்படி செய்துட்டு வரைக்க நான் வந்து கொஞ்சம் இதா வந்துச்சு. அப்ப எனக்கு வந்து கிடைச்சது வந்து லாக்டவுன் காலப்பகுதி. அப்ப எந்த இது வந்து நல்ல வடிவா ரீச் ஆக போகிறதுக்கு சந்தர்ப்பம் வந்து எல்லாருக்குமே ஒருக்கா தான் வரும். அப்படி அந்த சந்தர்ப்பம் வந்து எனக்கு லாக்டவுன் மூலம் எனக்கு அமைச்சு தந்தது. முதல் வந்து நான் போய்க்க வந்து ஒரு பைக்ல தான் டெலிவரி கொண்டு போனேன். பிறகு வந்து கொஞ்சம் வளர்ந்து கொண்டு போய்க்க ஆட்டோவில் கொண்டு போனேன். இப்ப நான் கொண்டு போறது வந்து நான் சொந்தமா உழைச்சி கார்ல கொண்டு போறேன். அப்ப அப்படித்தான் இந்த வளர்ச்சி வந்து மெருகூட்டி கொண்டு போறேன்.
உண்மையாகவே இது ஒரு வெற்றியாக தான். நீங்கள் எல்லாருமே இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே தங்களுடைய குறிப்பிட்ட துறையில் சாதித்து கொண்டிருக்கக்கூடியதான். ஆரம்பத்தில் நான் ஒரு பைக்கில் போனேன், இப்போ எனக்குன்ற ஒரு சொந்தமான ஒரு கார் நிற்குது, எங்களுக்குன்ற ஒரு சொந்தமான ஒரு டீமை வச்சுக்கொண்டு நான் அதை திறன்பட செய்து கொண்டு எல்லாருமே அப்படியான ஒரு நிலைமையில தான் இருக்கிறீங்க.
ஒரு சாதாரணமாக ஒரு ஆண் ஒரு பிஸ்னஸை தொடங்குறதுக்கும் சமூகத்தில் ஒரு பெண்கள் சுய தொழில் செய்கிறதுக்கும் சமூகத்தினுடைய கண்ணோட்டம் பார்வைகள் எல்லாமே ஓரளவு வித்தியாசமாக தான் இருக்கும். நீங்கள் ஆரம்பித்த காலப்பகுதியிலிருந்து இப்போ நிறைய சவால்களை சந்திச்சிருப்பீங்க அல்லது கசப்பான நிறைய விஷயங்களை சந்திச்சிருக்க கூடும். அவைகளெல்லாம் அந்த கசப்பான விஷயங்களை எல்லாம் எப்படி நீங்கள் கையாண்டீங்க, அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
சோர்வு அடைந்தாலும் சில சில கசப்பான விடயங்கள் எல்லாம் எங்களோட இதில் பிஸ்னஸில் நடந்திருக்குது. இருந்தாலும் நாங்கள் வந்து உறுதியான மனதோட வந்து விடாமுயற்சியோட நாங்கள் அதை ஒவ்வொருத்தர் ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூ வந்திருக்கு எங்களுக்கு வந்து மார்க்கெட்டிங்ண்டா என்னென்னு தெரியாது, பிஸ்னஸ்ண்டா என்னென்னு தெரியாது, எல்லாமே எங்களுக்கு வந்து புது அனுபவம். அப்போ நாங்கள் அப்படி இருக்க வந்து எங்களுக்கு ஆயில் தான் எங்களோட இதில் வந்து கூட எங்களுக்கு இதுவாகுது. அப்போ அது வந்து கொஞ்சம் இஷ்யூ ஆயிடும். ஏன்னா எங்களுக்கு வந்து எப்படி பேக்கிங் பண்ணணும், ஆயில் லீக் ஆகாமல் அப்படி இருக்கணுன்ற இதெல்லாம் வந்து நாங்கள் படித்து வரையில எங்களோட அனுபவத்தில் எங்களோட இதை பயன்படுத்தி தான் நாங்கள் செய்தோம். அப்போ நிறைய இஷ்யூகள் எல்லாம் வந்தது தான். ஆனால் இப்போ வந்து நாங்கள் அதை வந்து சோர்வடையலை, மனதை வந்து சோர்வடையாமல் ஏன் இப்படி எல்லாம் இருக்குது விடுவோம்ன்ற அளவுக்கு நாங்கள் மனம் வரையில. எந்த அளவுக்கு நாங்கள் இதை என்ன வளர்த்து கொள்ளணும், எந்த அளவுக்கு நாங்கள் இதை விடாமல் நாங்கள் இந்த தொழிலை வந்து விடக்கூடாது. எப்பவும் நாங்கள் அதை திருத்தி அமைச்சு நாங்கள் இன்னும் எங்களோட வாடிக்கையாளருக்கு வந்து நல்ல முறையில் எங்களோட உற்பத்தியை வந்து கொடுக்கணுமன்றதில் நாங்கள் மெயினாக இருந்தோம். நாங்கள் அப்போ இப்போவும் வந்து நாங்கள் நிறைய வாடிக்கையாளரை நல்ல முறையில் எங்களோட சுவையை வந்து நாங்கள் டேஸ்ட் எல்லாம் சாப்பிட கொடுத்து தான் நாங்கள் எங்களோட உற்பத்தியை வளர்த்தினாங்க. அதன் அடிப்படையில் வந்து எங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து நல்ல உற்பத்தின்னு சொல்லி நிறைய பேர் எங்களை தேடி வரும்.
நான் எப்பவுமே இதில் எந்த இன்டர்வியூவாக இருந்தாலும் சரி, யாருக்காவது மோட்டிவேஷனாக கதைக்கிறேன்றாலும் சரி, ஏன் நான் கதைக்கிறேன்னு சொன்னால் எந்த குடும்ப பின்னணியில இருந்தும் எந்த விஷயத்தையும் சாதிக்கலாம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு. இங்கே ஒரு சிலவற்றை கணிப்பு இருக்கு, இந்த விஷயம் இருந்தால் தான் அவங்க இந்த விஷயம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லை. என்ன சொன்னா எந்த ஒரு அடிப்படையில நீங்க எதுவும் இல்லைன்னு சொன்னாலும் உங்களுக்கு ஒரு திறமை இருக்கு, உங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கு, உங்களுக்கு அதை அப்டேட் பண்ணக்கூடிய ஒரு கட்டித்தனம் இருக்குன்னு சொன்னா நீங்க எப்பவுமே நல்லா வரலாம்ன்ற ஒரு விஷயத்தை நான் வந்து சொல்ல வேணும். அதை ஏனெண்டா நான் என்னில் அதை ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துருக்கிறேன். அதால் அந்த விஷயத்தை நான் வந்து சொல்ல வேணும். ஸ்டார்ட்ல வந்து எல்லாருக்குமே தெரியும் பொருளாதாரம்ன்றது பெரிய பிரச்சனையா இருக்கும். ஏதாவது நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோமோ அது காசு தேவை, அந்த காசு எல்லாருக்குமே பிரச்சனையா இருக்கும். இருந்தாலும் எங்கண்ட ஒரு திறமையை வச்சு நாங்கள் ஏதாச்சும் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஆரம்பத்தில் தொடங்கிக்கல ஏதாவது ஒரு விஷயத்தை தான் ஸ்டார்ட் பண்ணேன், வெயிட் லாஸ் அண்ட் ஃபிட்னஸ் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுதான் எந்த வித முதலீடுமே இல்லாத விஷயம். அதுக்கு பிறகு அதுலேருந்து ஏர்ன் பண்ணி தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் செய்ய வலிக்கிட்டது. கசப்பான விஷயம் என்று சொல்லிக்கல எங்களோட வீட்டிலேயே எங்களை முதல்ல நம்ப மாட்டினோம். நீங்க உன்னால் ஏழுமா, உனக்கு இது தெரியுமா, உனக்கு நீ ஏன் இதை செய்ய போற அப்படின்ற மாதிரி. அப்ப எங்கண்ட அந்த நாங்க செய்யற பிஸ்னஸையோ இல்லைன்னு சொன்னா அந்த செய்யற விஷயத்தையோ மக்கள் மத்தியில வந்து அதை பதியப்படுத்துறதுக்கு நாங்கள் நிறைய விஷயத்த வந்து செய்ய வேணும். மார்க்கெட்டிங் சரி, எங்கண்ட விஷயத்தை நாங்கள் லாபம் பெறாட்டிக்கும் வந்து அதில் ஃபுல்லாக எஃபர்ட் பண்ணி நாங்கள் செய்ய வேணும். அது கனகாலமா ஒரு இன்கம்மே இல்லாமல் நாங்கள் செய்ய வேண்டிய காலகட்டம் கூட வேற, கஸ்டமர் யாருமே இல்லாத ஒரு சப்போர்ட் இல்லாத நிலைமை கூட வரும். அப்படியான விஷயத்தை எல்லாம் கடந்து வர்றது தான் ஒரு கசப்பான விஷயமா இருக்கும்.
இதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கசப்பான விஷயங்கள் சொன்னால், இப்போ சில நேரங்களில் உங்களுக்கே இந்த தேவையில்லாத வேலை, உங்களுக்கு ஒரு வேலை இருக்காத பார்த்து கொண்டு போகலாம் தானே அப்படின்னு நிறைய விஷயங்கள்.
நான் கவர்மெண்ட் வேலையுண்டு செய்கிறேன். இப்போ யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு இப்போ கவர்மெண்ட் வேலையுண்டு செய்கிறேன். அது நெக்ஸ்ட் வீக்லேருந்து தான் அந்த நோ பே கொடுக்குறதா பிளான் பண்ணியிருக்கேன்னு சொன்னால் இன்னொரு பிரான்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணினதால அது மட்டுமே ஒரு பிரான்ச்சை நான் நடத்தினாலுமே இல்லை இது எப்பவும் அது நிப்பாட்டலாம், எப்போவுமே அது டவுன் ஆகலாம், இந்த கவர்மெண்ட் ஜாப்பை விடக்கூடாதுன்ற ஒரு இதுதான் வீட்டிலையும் இருந்தது. இப்போ நான் வந்து அடுத்த பிரான்ச்சை போட்ட பிறகு தான் அவையே அதுக்குரிய ஒரு அனுமதியை தந்தவை. கசப்பான விஷயம் என்று சொன்னால் நாங்கள் நம்பினவே வந்து எங்களை இப்போ நாங்கள் வேலைக்கு எடுக்கிறோம், நாங்கள் கணவரை நம்புவோம். ஒரு ஆரம்பத்தில் பிஸ்னஸுக்கு வரைக்கும் எல்லாருமே வந்து அந்த பிஸ்னஸுக்கு ஏற்ற ஒரு ஆட்களாக இருக்க மாட்டோம். ஆரம்பத்தில் எங்களோட அடிப்படை குணத்தோட நாங்கள் அந்த பிஸ்னஸுக்குள்ளே வருவோம். அதுக்கு பிறகு வந்து அதுக்குள்ள வரக்கூடிய அனுபவம் தான் எங்களை மாற்றும். நாங்கள் எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி நாங்கள் செய்தால் நாங்கள் அதில் வந்து சக்ஸஸ் ஆகலாம்ன்ற விஷயம் வந்து மனுஷர் தான் எங்களுக்கு கற்றுத் தருவினோம். அப்போ சில விஷயம் வந்து எங்களுக்கு கவலையா இருக்கும், ஏன் இப்படி நடக்கணும், இப்படி நாங்கள் ஒரு தடவை நம்புறோம், இப்படி ஒரு விஷயத்த நாங்கள் செய்யறோம், அவங்க இப்படி நாங்கள் நம்பினவங்களை எங்களுக்கு ஒரு துரோகத்தை செய்யலையோ, அதாவது இப்போ வேலை என்று வரைக்குள்ள நாங்கள்தான் அதை இந்த தனியை நடத்தேக்குள்ள நாங்கள் வேலைக்கு எடுக்கிறாங்களோ எங்களை போலே நாங்கள் நினைப்போம். அப்படி இல்லை, பிஸ்னஸ்ல வந்து நீங்க எப்பவுமே நம்ப நட நம்பி நடவாதே என்ற ஒரு விஷயத்தை தான் நீங்க வச்சிருக்க வேணும். அவங்களுக்கு நீங்க உண்மையா இருங்க, அதுக்காண்டி எல்லா விஷயத்துக்குமே நீங்க உண்மையா இருக்க வேணும். ஏனெண்டா உங்களோட கேரக்டர் வந்து அவங்க எப்பவுமே மிஸ்யூஸ் பண்ணலாம், இவங்க அப்படி நல்லவையோ ஏதோ அவைய பாவிச்சு போட்டு போயிடுவீங்க. அப்ப நாங்கள் வந்து அது மனுஷரண்ட விஷயத்துலதான் கசப்பான விஷயம். அதுக்கு பிறகு நான் இப்ப அதுல இருந்து தெளிஞ்சிட்டேன், இப்ப சரியா நான் போறேன்னு நினைக்கிறேன்.
நிதியா தவராசாவை பொறுத்த மட்டும் நாங்கள் சமூக வலைத்தளங்களில் நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கோம். எதென்றாலும் கட்ஸா சமூக வலைத்தளங்களில் பகிரக்கூடிய ஒருவர் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கிறீங்க. அடுத்தது வந்து உமை பிரியாட்ட போகலாம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கஷ்டமான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அம்மு சர்ப்ரைஸ்லேயே நிறைய விஷயங்கள் நடந்தால் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம் பர்சனலாக. என்னென்ன விஷயங்கள் நீங்கள் கசப்பான விஷயங்கள் அனுபவித்திருக்கிறீங்க, அதை எப்படி நீங்கள் கடந்து வந்துறீங்க?
எல்லாட்ட வாழ்க்கையிலுமே நதின்றது வந்து மேடு பள்ளம் கிடக்காம ஓடாது. அதே மாதிரி தான் எங்கட வாழ்க்கையிலையும். உண்மையை சொல்லணும்னு சொன்னா என் அம்மா அப்பா கொண்டு போய் என்ன கிளாஸ்ல நிறைய சேர்ப்பினான். படிப்புக்கும் எனக்கும் எட்டா தூரம் கொண்டே சேர்த்து விட்டுட்டு நம்மன்னு சொன்னா அது கொஞ்ச நாள் ஓடும், பிறகு அதை கைவிட்டுருவேன். அப்படித்தான் நான் இது தொடக்கையும் எனக்கு வீட்டுக்காரர் சொன்னவ, உனக்கு படிப்பிலே எப்படி இருந்தா நீ வேலையை தொடக்க ஓட மாட்ட, இதை தொடக்கி அநியாயப்படுத்தாதே என்று. இல்ல, நான் என்னால முடியும், நான் இதை செய்வேன். ஏனென்றா இது வந்து வெளியால சுத்தலாம் படிவம், அதுக்காண்டியே நான் தொடங்கினான். எல்லாரையுமே சந்தோஷப்படுத்தலாம்ன்றதுக்காண்டி தொடங்கினான். அப்படி தொடங்கி கொண்டு நல்லபடியா போகிக்க குழுக்கள் இடையில கொஞ்சம் மோதல் வந்துச்சுது. அதுக்கு பிறகு நிறைய அதால அடிபாடு அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வந்தது. அப்போ எல்லாரும் சொன்னவ, இல்லை இது உனக்கு சரி வராது, நீ இதை நிப்பாட்டன்ட்டு. நான் சொன்னேன், அப்பவும் இல்லை, நான் இதை கொண்டு போய் காட்டுவேன். நான் சாகும் வரையும் அம்மு சர்ப்ரைஸ்ன்றதை நான் பிராண்ட் ஆக்கிட்டு தான் நான் இது செய்வேன். அது வரையும் அது ஓடிக்கொண்டு தான் இருக்கும். எனக்கு லாபம் வருதோ நட்டம் வருதோ அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் சந்தோஷமா அதை கொண்டு போகணும், நான் எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும் என்றதுதான் இந்த ஒரு இது.
ரைட், உமைப்பிரியாவை பொறுத்த மட்டும் நாங்களே இன்றைக்கு தான் அந்த மாஸ்க் இல்லாமல் பார்க்குறோம்னு நினைக்கிறேன். ரைட், அம்மு சர்ப்ரைஸில் நிறைய காவடிகளை பார்த்துருப்பீங்க. அடுத்தது வந்து குலமங்கலம் மாட்ட போகலாம்னு நினைக்கிறேன்.
நாங்கள் கசப்பான நிகழ்வுகள் அந்த யுத்த காலங்களில் 2-3 முறையாக யுத்த காலங்களில் வந்து எங்களோட உடைமைகள் எல்லாம் அப்படியே அழிக்கப்பட்டது. அப்படி அழிக்கப்பட்டும் நாங்கள் திரும்பவும் அதை ஏதோ சின்ன சின்னதாக செய்து இடம் இருந்த போதும் நாங்கள் துணிகளை எடுத்து அப்புறம் அந்த வீடு வழியெல்லாம் தைக்கப்பட்டு அப்படியெல்லாம் செய்து நாங்கள் அதை வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்துருந்தோம். நாங்களும் கொஞ்சம் அதால் எங்களுக்கு அரசு உத்தியோகம் வந்து எங்களை நிவாரணங்கள் அதில் ஒன்றும் இல்லை தானே அந்த நேரம். அப்போ அதால் நாங்கள் ஓரளவுக்கு செய்யக்கூடியதாக இருந்தது. ஆனால் இப்போ நாங்கள் வந்து அந்த இடம்பெயர்வுக்கு முதல் 2 இடத்தை நாங்கள் கிளிநொச்சியிலே கடை வச்சிருந்தது, சாவச்சேரியிலேயும் இருக்குது. இப்போ கையில் பெரிய முறையாக போகுது.
சரி, என்னதான் இருந்தாலும் எங்களோட சுய தொழிலில் இருக்கக்கூடிய சில கசப்பான விஷயங்களை நாங்கள் கடந்து தான் அடுத்தடுத்த பாதைக்கு நாங்கள் பயணம் செய்யணும். எப்போவுமே பொதுவாக நாங்கள் என்னதான் சுய தொழில்களை செய்தாலும் எல்லாருமே ஒரு இடத்தை சந்திக்கிறதுன்னு சொன்னால் பணம் எல்லாம் பணத்துக்காக எங்களுடைய தேவைகளை நிறைவு செய்வதற்காகத்தான் நாங்கள் எங்களோட தொழிலை சுய தொழிலை செய்து கொண்டு வரோம். அது எல்லாருமே அப்படித்தான். உங்களோட பார்வையில் நீங்கள் இந்த பணத்தை எப்படி பார்க்குறீங்க? உங்கள்கிட்ட இருந்து தொடங்குவோம்.
பணம் தான் எல்லாத்துக்குமே ஒரு மூல காரணம். பணம் இல்லாட்டி எதுவுமே ஆகாது. அதால் பணம் வந்து இந்த உலகத்திலேயே எல்லா மக்களிடையும் பணம் வந்து முக்கியத்துவம் பெறுது.
பணம் வந்து கட்டாயம் தேவை. நாங்கள் ஆசைப்படுற விஷயம் எல்லாத்தையும் செய்யணும்னு சொன்னா பணம் தான் தேவை. பணம் இல்லாம வாழலாம், பணம் ஒரு விஷயமா என்று சொல்றது வந்து ஒரு 20 விதமான மனிதர்கள்லாம் இருப்பினம். அவைகிட்ட கூட பணம் இருக்கு, இல்லாதாக்கள் அதை சொல்ல மாட்டினோம். என்னன்னு சொன்னா இருக்கும், இதால பணம் எனக்கு பெரிய விஷயம் இல்லை, அது வந்து ஒரு சந்தோஷத்தை தராதுன்னு சொல்லினோம். ஆனா எனக்கு வந்து அப்படி இல்லை. அந்த ஒரு பணத்துக்காக நாங்கள் எவ்வளவு ஆரம்பத்துல கஷ்டப்பட்ட நாங்கள் அது இல்லாதால எத்தனை விஷயத்தை நாங்கள் இழந்த நாங்கள் என்ற ஒரு விஷயம் இருக்கேக்குள்ள அந்த பணம் வந்து அதை நாங்கள் அடைய வேணும், அதை நாங்கள் அதை வச்சு செலவழிக்க வேணும், அதை ஆசைப்பட்ட விஷயம் எல்லாத்தையும் செய்ய வேணும், நாங்கள் செய்ய விரும்பினார்களுக்கும் செய்ய வேணும், எங்களை போல ஆரம்பத்துல நாங்கள் இருந்த போல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் செய்ய வேணும்னு சொன்னா அந்த பணம் தேவை. பணம் வந்து எல்லா விஷயத்தையும் வாங்கலாம், அன்பன்ற ஒரு விஷயத்தை மட்டும் வாங்கலாம்னு சொல்லினோம். பட் அதை கூட எனக்கு தெரியல எத்தனை எத்தனை வீதம் உண்டு. ஆனா பணம் வந்து கட்டாயம் தேவை. அதுக்காண்டி பணம் மட்டும்தான்ன்றதும் இல்லை. பணத்தை மட்டுமே நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னு சொன்னா பணம் வந்து எல்லா விஷயத்தையும் கொண்டு வராது.
நீங்கள் உங்களோட விஷயத்துல நீங்க சரியா இருக்கிறீங்க, உங்களோட பிஸ்னஸ்ல நேர்மையா இருக்கிறீங்க அண்டு சொன்னா பணம் தண்டவாடுல வரும். நாங்க வந்து அதை வந்து அட்ராக்ட் பண்ணுவோம். அந்த பணம் வந்து எங்களை அதை வந்து அட்ராக்ட் பண்ணி எங்கள்கிட்ட அது வந்து சேரும். நீங்க அதை தேடி போக தேவையில்லை. நீங்க சரியா இருந்தா அந்த பணம் நீங்க கேட்கறதுக்கு மேலதிகமா வரும்.
இருந்தாலும் அந்த பணம் என்றது அது நாங்கள் செய்கிற தொழிலுக்கும் நாங்கள் செய்கிற முயற்சிக்குமாக கிடைத்தது தான். அது ஒரு வெகுமதி என்று தான் சொல்லலாம்.
ரைட், உமை பெரிய
காசு தான் கடவுள் என்றார்கள். ஆனா என்னை பொறுத்தவரையில காசு வந்து இந்த எந்த சுயதொழில காசுன்றது நான் பார்க்கிறது இந்த நேரத்தை, என்ற நேரம் தான். நான் என்ற நேரத்தை எவ்வளவு எந்த வேலைக்காண்டி செலவழிக்கிறேனோ அதன் மூலம் எனக்கு நிறைய வேற காசு வரும். காசு காசு காசுன்ற அலைஞ்சா அது எனக்கு காசு வராது. வீட்டையும் அப்படித்தான் சொன்னா, காசு காசுன்ற அலையாத நீ உண்ட வேலையை வந்து நீ நல்ல வடிவா செய்தியன்னு சொன்னா, விசுவாசமா செய்தியன்னு சொன்னா உனக்கு உன்னை தேடியே காசு பின்னால வருமான்னு சொல்லிடணும். அப்ப எனக்கு காசு வந்து இதுல வந்து எந்த தொழில காசுன்றது வந்து என் நேரத்தை தான் நான் சொல்லுவேன்.
நேரத்தை தான் சொல்றீங்க. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொருத்தர் பார்க்கிற பார்வைகளின் அடிப்படையில பணம்ன்றது அவரவர்கிட்ட பார்வையில இருந்து வேறுபட்டதாக தான் இருக்குது. ஆனா நாங்க தொழில் செய்கிறோம்னு சொன்னா நாங்க பணத்தை ஏர்ன் பண்றதுக்காக தான் நாங்கள் உழைக்கிறோம். சரி, இப்போ அடுத்த கேள்வி, நீங்க உங்களுடைய அனுபவங்களை வச்சுக்கொண்டு இப்போ புதுசா ஒரு பெண் முயற்சியாளர், சுய தொழில் முயற்சியாளர் ஒரு ஆள் தான் இதுல இந்த பிசினஸ்ல வரணும்னு சொல்லி ஆசைப்படுற ஒரு சுய தொழில் பெண் முயற்சியாளர்களுக்கு உங்களோட அனுபவத்துல இருந்து அவர்கள் எப்படி தங்களை தயார்படுத்தணும் என்று நினைக்கிறீங்க? அம்மாட்ட இருந்து தொடங்குவோம்.
அவர்கள் வந்து ஒரு சரியான என்ன தொழிலை செய்ய போயினோம், தங்களுக்கு ஏற்றதா, தாங்கள் அதை கடைசி வரைக்கும் செய்வோமா என்ற ஒரு நேர்த்தியான எண்ணங்கள் வேணும். மற்றது விடாமுயற்சி வேணும். அதில் தேர்ச்சியும் இருக்கணும். அந்த எந்த துறைக்கு போயினோமோ அந்த துறையில் தேர்ச்சி அடைஞ்சிருந்தால்தான் அதை கொஞ்சம் செய்யக்கூடியதா. சில பேர் தொடங்கிட்டு பிறகு இல்லாமல் விட்டுட்டு ஓட்டுறது தானே, அப்படியான வேலைக்கு அது கஷ்டம்.
ரைட், நிஞ்சா.
புது சுயதொழில் முயற்சியாளராக இதுக்குள்ள வர்றேன்னு சொன்னா எந்த பிஸ்னஸுமே வந்து ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதோட வடிவங்கள்லாம் மாறுபடுமே தவிர எல்லா தேவைகளுமே முதலே கண்டுபிடிச்சாச்சு. அப்ப அதுல இருந்து மாறுபடுற வடிவத்தை தான் நாங்கள் வந்து புதுசு புதுசா செய்யறமே தவிர நாங்க இன்னும் புதுசா ஒன்றையும் கண்டுபிடிக்கல. அப்ப நான் இது ஸ்டார்ட் பண்ணிக்கலேயும் இது இருக்குதானே, இது ஸ்டார்ட் பண்றீங்க ஓடுமா, இதை நம்பி ரெண்டாவது பிரான்ச் திறக்கிறீங்களே இதெல்லாம் ஓடுமா அப்படின்ற ஒரு நெகட்டிவ் வந்து இருக்கும். அது வந்து அவங்க வந்து எப்படின்னு சொன்னா ஒன்றுமே செய்யாத ஆட்கள் தான் அதை பற்றி கதைப்பினோம். ஆல்ரெடி இதை செய்யறவே இல்லைன்னா இதுல ஒரு அனுபவம் இருக்கிறவே வந்து அதை பற்றி கதைக்க மாட்டேன். நான் சொல்றது என்னன்னு சொன்னா எந்த பிஸ்னஸ்லயுமே வந்து போட்டி இருக்கும், அதை ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியிருக்கும், அதை நீங்க தனித்துவமா செய்ய வேணும். தனித்துவமா செய்யணும். உங்களால் அது செய்ய இயலுமான்றதை நீங்க பார்க்கணும். அதுல நிறைய பிரச்சனைகள் வரும். பாய்ஸை பற்றி நான் கதைக்கல, கேர்ள்ஸ் வந்து நீங்க வாரீங்களா இருந்தா எல்லாத்துக்குமே தயாரா இருக்கணும். நீங்க உங்களை வந்து சரியா வச்சிருக்கணும். எந்த ஒரு பிள்ளையான பாதையிலையும் போகாட்டிக்கு எல்லா விஷயத்தையும் நீங்க வந்து எதிர்க்கலாம், எந்த விஷயத்துக்கும் ஸ்டாண்ட் பண்ணி நிக்கலாம். அப்ப அதுக்கு தயாரா இருக்கணும். உங்களை முதல்ல நீங்க தயார்படுத்த வேணும். நீங்க எந்த விஷயத்த ஸ்டார்ட் பண்ண போறீங்களோ அந்த விஷயத்துல நீங்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு செய்யக்கூடிய ஒரு ஆளாகவும் இருக்க வேணும். ஸ்டார்ட் பண்ணி அடுத்த நாள் மூடி அடுத்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வேஸ்ட் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. எப்பவுமே அந்த விஷயத்துல தயார்படுத்தி கொண்டு உடலளவிலும் சரி மனதளவிலையும் சரி ஒரு கான்ஃபிடென்டான ஆளா வந்துச்சு நம்ம சொன்னா எல்லாராலையுமே மேல போகலாம்.
எங்களுக்குன்ற ஒரு லட்சியம் இருக்க வேணும். நாங்கள் இன்னொரு நிலையில் நாங்கள் எங்களோட லட்சியம், எங்களோட குறிக்கோள், எங்களுக்குன்ற ஒரு கொள்கைகள் இருக்க வேணும். அப்படி இருந்து விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, விடாமுயற்சியோட ஒரு வேலையில் நாங்கள் ஈடுபடுவோமா இருந்தால் நிச்சயம் நாங்கள் ஒரு வெற்றி பாதை அடைவோம்.
சரி, இப்போ உமைப்பிரியா,
நான் இதுல சொல்லுவேன் என்னென்றா, ஒவ்வொருவரும் தங்களை நம்பணும். என்னால முடியும், என்னால இதை கொண்டு போக இயலும் என்று தங்களை முதல் நம்பணும். பாரதியார் சொன்ன மாதிரி அடுப்பங்கரையில இருந்துட்டு எப்ப நாங்க வெளிச்சத்துக்கு வாரமோ அப்பதான் எங்களோட வாழ்க்கை வந்து நல்ல வடிவா ஓடுமெண்டு. அதே மாதிரி தான் இப்பவும் நான் புதுசா வார வைக்க சொல்லுவேன், நீங்க எப்பவுமே உங்கள நம்பிக்கை வையுங்க, வாங்கோ, எல்லாரும் சந்தோஷமா பயணிப்போம். ஆனா உங்களை நம்பிக்கை வச்சு வாங்குவோம். வந்துட்டு இப்படி அதை அப்படி சொல்லி சொல்லினம்ன்றதுக்காண்டி மூடக்கூடாது. வந்து நிலையா நின்று காட்டினா தான் சமூகத்துக்கும் எங்களுக்கும் நல்ல ஒரு இதா இருக்கு.
இப்போ நீங்கள் 4 பேருமே உங்களுடைய சுய தொழிலில் இப்போ ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறீங்க. உங்களுடைய இந்த வெற்றியை வச்சுக்கொண்டு உங்களுடைய வெற்றிக்கு காரணம் என்னன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? இந்த வெற்றிக்கு காரணம்னு சொன்னால் நீங்கள் எதை நினைக்கிறீங்க? நித்யாலயன் தொடங்கும்.
எந்த வெற்றிக்கான காரணத்தை நான் என்று தான் சொல்லுவேன். ஏனென்றா அவ்வளவு எந்த ஒரு விஷயத்திலையுமே எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலையிலையுமே வந்து நான் வந்து சோர்ந்து போனதே இல்லை. என்னை பலப்படுத்தி தட்டி கொடுத்து நான் அடுத்த கட்டத்துக்கு போறேன். நான் இப்போ நாங்கள் செய்கிற விஷயத்த வந்து அவை நம்பினது. இப்போ எங்களை நம்பி ஒரு கிளாஸுக்கு வாரதா இருக்கலாம், எங்களை நம்பி ஒரு ஓர்டர்ஸை தாரதா இருக்கலாம். எல்லா விஷயத்துக்கும் வந்து அவைண்ட சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் எதையும் செய்யலாது. எங்களை சுற்றி வர இருக்கிறார்களும் வந்து சின்ன சின்ன விஷயத்துல வந்து சப்போர்ட் பண்ணினதால தான் நாங்கள் மேலே வந்து நாங்கள் அவை இது தேவையில்லை, இவங்கள்ட்ட சர்வீஸ் தேவையில்லை, இவன்ட இது தேவையில்லைன்னு அவை யோசிச்சு மக்கள் யோசிச்சா நாங்கள் கட்டாயம் இந்த நிலைமைக்கு வர இயலாது. இப்போ ரெண்டே ரெண்டு காரணம் தான், என்னை சுற்றி இருக்கிறாக்களும் நானும் எங்களை வந்து அங்கீகரித்து எங்களோட மக்களும் தான் இந்த வெற்றி காரணமாக நான் யூஸ்.
சரி, இப்போ அடுத்ததாக வந்து லக்ஷ்மி அம்மாட்ட, உங்களுடைய வெற்றிக்கு காரணம்னு சொன்னால் நீங்கள் எதை சொல்லுவீங்க?
எனது வெற்றி காரணம் வந்து என்னோட தன்னம்பிக்கை, விடாமுயற்சி. அதுக்கு பிறகு எனக்கு பின்னால் வந்து என் குடும்பம், என் பிள்ளைகள். எனக்கு நான் சோர்வடைகிற காலத்தில் சரி, மனம் உடைஞ்சு இருக்கிற நேரங்களில் கூட என் பிள்ளைகள் தான் என்னை தட்டி கொடுப்பார்கள். இதை நாங்கள் எங்களோட லட்சியத்தில் நாங்கள் நிலைச்சிருக்கணும் அம்மா, நாங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வரணும். அதால் எந்த பிள்ளைகளும் எந்த விடாமுயற்சியும் தான் எங்களை வெற்றிக்கு காரணம்.
அப்படித்தான் எனக்கு வந்து எங்களோட குடும்பத்தினர், கணவருக்கும் கூட அந்த பிஸ்னஸ் செய்கிறதால அவருக்கு நாங்கள் தைக்கிற ஆடைகளை எல்லாம் வெளியில் விற்கக்கூடிய சந்தைப்படுத்தக்கூடிய வசதிகளை வச்சிருக்கிறபடியால் அது எங்களுக்கு பெருமுதவியாயிரும்.
மற்றபடி அந்த எங்களோட மாசங்கம் இப்போ நான் வந்து ஒரு இதில் இருக்கிறபடியால் கொமிட்டியதில் இருக்கிறபடியால் அவையெல்லாம் சப்போர்ட் பண்ணிட்டோம். மற்றது என்கிட்ட கூடுதலாக வந்து அந்த கஸ்டமர் கூடுதலாக வந்து நான் மத்திய சபையில் இருந்தபடியால் என்னோட கதைக்கிறதுக்காகவே வருவினம் வந்து என்னோட ஆலோசனையை கேட்டு அப்புறம் என்னோட கஸ்டமர் ஆகிடுவேன். அந்த தனியால் தான்.
என் வெற்றிக்கு காரணம்னு சொன்னா நான் முதல் சொல்லுவேன் அவமானம். நான் படாத அவமானம் இல்லை. நான் முன்னுக்கு ஓடுறதுக்கு முன்னுக்கு அவன் வீட்டை போயவே இந்தா பாருங்க போறா உடம்பு மபாவம் வந்து குரலை வச்சு சொல்லுவினம். நிறையவே அவமானப்பட்டிருக்கிறேன். அப்ப அந்த இடத்துல நான் இப்படி சொல்லினமேன்று நான் இதா இருந்தேன்டா இப்படி ஒரு இன்றைக்கு நான் இந்த இன்டர்வியூக்கு நான் வந்திருக்க மாட்டேன், நீங்க என்ன கூப்பிட்டு இருக்க மாட்டேன். அதுதான் சொல்லுவேன், இந்த வெற்றிக்கு முதல் படி அவமானம். அதுக்கு பிறகு வந்து சொல்லணும்னு சொன்னா கஸ்டமர். இது கொஞ்ச நாள் மூடி இருக்கேக்க எல்லாருமே கால் பண்ணி ஏன் உமா இப்படி விட்டுட்டு இருக்கிறீங்க, இல்ல இல்ல உங்களோட குரலுக்கும் இதுக்கும் நீங்க எங்கேயோ வந்துடுவீங்க, நீங்கள் இதை திறவுங்க, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம், என் மூலமே நான் உங்களுக்கு நிறைய பேரை எடுத்து தருவேன், ஆர்டர் எடுத்து தருவேன், நீங்க இப்படி விட்டுட்டு இருக்காதீங்கன்றதுக்கு கஸ்டமர் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி சொன்னவ. அப்ப அதாலேயே இந்த ரெண்டாவது காரணம் வந்து கஸ்டமர். நான் இந்த இடத்துல அதையும் சொல்லிக் கொள்ளணும். இதுதான் காரணம்.
பல அவமானங்களை சந்தித்து இப்போ அம்மு சர்ப்ரைஸ் என்ற ஒரு நிறுவனத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டு வரீங்க. எப்பயாச்சும் இல்லைடா இது வேண்டாம், இந்த தொழிலே வேண்டாம், நான் பேசாமல் எந்த பக்கத்தையே பார்த்து கொண்டிருப்போம்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிருக்கிறீங்க?
இடைக்கு யோசிச்சு நான் இது வந்து எங்களோட வீட்டை நிறைய பிரச்சனை வரைக்க அங்க குழுக்களுடைய முத குழுக்களாக தான் இது பார்த்துனாங்க. அப்ப அதுக்குள்ள பிரச்சனை வரைக்க எல்லாருமே இதை விடுங்கோண்டவே எனக்கும் ஒரு யோசனை வந்தது, நான் இதை விடுவோம், ஏன் நான் தான் வீட்டுல கடைசி பிள்ளை, அப்ப அதால நான் வீட்டை பார்க்கணும்ன்றதுக்காண்டியே இதை விடுவோம், என்னால வீட்டுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைச்சினான். பிறகு வீட்டுக்காரரை சொல்லிச்சுனா, இல்லை நீ விடாத, ஏன் நீ இதை விட, நீ விட்டா உன்னை தான் தப்பா சொல்றேன், நீ விடாத, நீ செய்யன்னு சொல்லி. அதுக்கு பிறகு வீட்டுக்காரர் எனக்கு எவ்வளவோ சப்போர்ட் பண்ணுவீங்க. அம்மா சாப்பிடாம இருந்தாலும் கூட என்ன நீ ஓர்டருக்கு போயிட்டு வா, நான் அது வரையும் பார்த்து கொண்டிருப்பேன். அப்படி நிறைய இதுகள் எனக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய.
சரி, ஒரு கட்டத்தை தாண்டினா தான், அதை இப்போ பாலைவனத்தை தாண்டினா தான் ஒரு தெண்டல் வீசப்பட்ட மாதிரி சில விஷயங்கள் எங்கள் வாழ்க்கையில் அது சிலது அதிர்ச்சியாக இருக்கும், சில நேரம் ஆச்சரியமாகவும் தான் இருக்கும். சரி, நீங்கள் எப்பயாவது இந்த ஃபீல்டை விட்டுட்டு விட்டுட்டு பேசாமல் அடுத்த பக்கத்தை பார்த்து கொண்டிருப்போம்னு சொல்லி யோசிச்ச சந்தர்ப்பங்கள் இருக்கா?
இப்படியான சந்தர்ப்பங்கள் வந்திருக்கு. இப்போ தனிப்பட்ட ரீதியில மற்ற இந்த கொரோனா பிரச்சனையால எல்லாம் அப்படி வந்திருக்கு. ஆனா அது இந்த பிசினஸ் இந்த வடிவத்தை அதை எப்படி அந்த சர்வீஸை வந்து மாத்தி மக்களுக்கு கொடுக்கலாம்ன்ற விஷயத்தை தான் நான் யோசிச்சிருக்கேனே தவிர இதுல விட்டுட்டு போகணுமென்ற மாதிரி நான் யோசிக்கிறேன் இல்லை. எனக்கு 2 நாளுக்கு இந்த இன்ஸ்டியூட் போகாட்டிக்கே எனக்கு கை காலெல்லாம் நடுங்கும். அப்படி அவ்வளவு ஒரு என்ன விஷயத்துக்காண்டி அந்த எந்த இன்ஸ்டியூட்டுக்காண்டி எந்த விஷயத்தையும் இழக்கலாம்ன்ற ஒரு மைண்ட் செட் தான் எனக்கு இருக்குது. அதால அதை இவ்வளவு தூரத்துக்கு நான் கொண்டு வரதுக்கு எவ்வளவோ நான் கஷ்டப்பட்டிருக்கேன். அப்ப அப்படி இருக்கேக்குள்ள நான் அதை விடலாமன்றதை பற்றி நான் யோசிக்கவே மாட்டேன். இனி அதுக்கு சாத்தியமே இல்லை.
லக்ஷ்மி அம்மா, நீங்கள் உங்களோட மிஸ்டர்ஸ் எப்பயாவது இதை வேணாம் இதை விடுவோம்னு சொல்லி யோசிச்ச சந்தர்ப்பங்கள் இருக்கா?
இப்போ இவ சொன்ன மாதிரி எங்களுக்கு வந்து அப்படி என்று நான் நினைச்சா கூட எனக்கு வந்து வீட்டில் சொல்லுவார்கள் வந்து, அம்மா இது நாங்கள் வித்தியாசமாக துவங்கி இருக்கிறோம், கட்டாயம் இதை நாங்கள் கொண்டு போகணும். அதை விட வந்து எனக்கு வந்து கஸ்டமர்ஸ் கூட கஸ்டமர்ஸே சொல்லியிருக்கிறேன். ஃபாரின்ல இருந்து கூட எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு என்ன உற்சாகப்படுத்துறதுக்காக, சரியில்லையண்டா இதை இந்த தொழிலை நான் விட்டுறக்கூடாது, என்ன இடையில வந்து விட்டுருவேன்ன்ற ஒரு எண்ணம் இருந்திருக்கு. அதால் எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஒரு வேண்டுகோளாகவே எனக்கு சொல்லியிருக்கிறேன், நம்ம நீங்கள் எதை செய்தாலும் இந்த தொழிலை வந்து நீங்கள் விட்டுறாங்க, ஏனென்றால் இது வந்து எங்களுக்கு நிறைய சப்போர்ட்டாக இருக்குது. அதுவும் வெளிநாட்டில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து சரியான ஒரு சப்போர்ட். ஏன்னா இயந்திர வாழ்க்கை தான் நாங்கள் இங்கே வாழ்ந்துட்டுருக்கிறோம். அப்போ உங்களோட உற்பத்தியை நாங்கள் எடுத்து நாங்கள் சாப்பிட்றதால வந்து எங்களுக்கு நேரம் மிச்சம், இந்த சமைக்க தேவையில்லை. ஒரு சோறையோ இல்லாட்டி ஏதாவது ஒன்றை போட்டுட்டு நாங்கள் அதோடையே உங்களோட இதோட உற்பத்தியோடையே நாங்கள் சாப்பிட்டு போகலாம் என்றதால் நான் நினைச்சா கூட இந்த தொழிலை என்ன விட இயலாது. அந்த ஒரு இக்கட்டிலே நான் இப்போ இருக்கிறேன்.
இப்போ ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வந்த அப்புறம் இது நாங்கள் நினைச்சாலும் முடியல. ஏன்னா எங்களை நம்பி நிறைய வாடிக்கையாளர் இருக்கலாம், இல்லாட்டி எங்களுடைய உற்பத்திகளை எதிர்பார்த்து கொண்டது சமூகத்தில் நிறைய பேர் இருப்பினோம். சரி, இப்போ இன்னொரு கேள்வி வந்து கேட்கணும்னு ஆசைப்படுறேன் எல்லாருக்கும் பொதுவாக தான். இப்போ ஒரு பெண்ணா ஒரு சுய தொழிலை செய்யக்க சமூகத்தில இருந்து பல கண்ணோட்டங்கள்ல பார்க்கிற வாய்ப்பு இருக்கு. பொதுவா எங்களோட சமூகத்தை பொறுத்த மட்டும் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு. நீங்க அந்த பிசினஸ் தொடங்கின காலகட்டத்துல சமூகத்தினுடைய பார்வை உங்கள எப்படி இருந்தது?